ஆ, என்ன குட்டிச்சி படிக்கட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா? ஏமா ஏமா,
காலையில எங்க தொலைஞ்சிட்டு வந்தியா?
நான் எங்க போய் தொலைகிறேன்? உன்னைய தான் தொலைச்சு விடலான்னு பாக்குறேன், உன்னைய தொலைக்க முடியல.
ஐயோ காந்து தொலையுது.
என்ன எதுவும் சுடிதார்லாம் போட்டு உட்கார்ந்துருக்க?
கடைக்கு போயிட்டு வந்தேன் காய் வாங்க.
ஆ,
அப்படியே கரண்ட் இல்லைன்னு உட்கார்ந்துட்டப்போ
ஏன் இலவு உள்ள உள்ளாம வெளில உட்காந்துருக்க?
கிழட்டு நாய கரண்ட் இல்லைன்னு சொல்லி அபுஞ்சா போச்சு காது.
கரண்ட் இல்லையா?
ஆமா
ஏமா அடிக்கடி ஆனா ஊனா கரண்ட் நிப்பாட்டிடுறாங்க?
போங்கண்ணே போங்க, ஒண்ணும் இல்ல. கரண்ட் நிப்பாட்டினா என்ன? நீ எங்க போயிட்டு வந்த?
ஆ, எங்க?
இங்கிட்டு வா, இப்படி தள்ளி தொலையா சொல்ல.
ஏன்
அந்த அண்ணன் உள்ள போறாராம் குமாரண்ணே.
எந்த அண்ணன் உள்ள போறாராம்?
நீ சொல்லியா?
குமார் அண்ணா சொல்லுமா, நீ தான் சொல்லணும்.
நீ தான் எங்க போயிட்டு வந்தேன்னு இன்ன வரைக்கும் சொல்லல. முக்கிய முக்கிட்டே கிடக்க.
நான் எங்க போயிட்டு வந்தேன்? கடைக்கு தான் போயிட்டு வந்தேன் சொல்லு.
எந்த கடைக்கு போன?
நான் கடைக்கு போல, கடையை போய் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்.
நீ தான் கடைக்கு போக துப்பு கட்டவனாச்சே சொல்லு. இப்ப என்ன அதுக்குதான் போனை தூக்கி தூக்கிட்டு வர?
எதுக்குமா நான் தூக்கிட்டு வரேன்? நீ ஏதாவது ஒரு நாலு திட்டு திட்டுவ, அதை வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன்.
அதையும் நீ மானங்கிட்டு வாங்கிட்டு திரியுறியே.
ஆ,
ஏதோ ஜிம்மு பக்கம் உன்னை பார்த்தேன்னு சாந்தி அக்கா சொன்னிச்சு.
ஆமாம்மா, ஜிம்முக்கு போய் சேரலான்னு இருக்கேம்மா.
ஜிம்முக்கா?
ஆ, இல்லைம்மா, பாடி எதுவும் சரியில்லை, அங்கே போனால் நல்லா பாடியை ஏற்றிட்டு வரலாம்ல.
எதுக்கா? ஏத்துன ஏத்து போதும். அதான் ஏக்கரை கணக்கா ஏத்தி போய் கிடக்க மூட்டு போய.
ஆ, ஏம்மா அதெல்லாம் போனால் நல்லதும்மா, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் நல்லதாம்மா.
சுகர் பேஷண்ட்டுக்கு வாக்கிங் போகணும், வீட்டுல வேலை பார்த்தாதான் இதாகும்.
அப்போ எனக்கு சுகரே வரக்கூடாது, ஏன்னா வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன்.
அதையே ஏன் பப்ளிக்கா சொல்ற?
பப்ளிக்காக வேற சொல்கிறாங்க, உனக்கு போஸ்ட் அடிச்சு தான் ஒன்று ஒட்டணும்.
சுகர் இருக்குன்னு உனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். உனக்கு நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட போறாங்க சொந்தக்காரங்க எல்லாம்.
அதுக்காகம்மா போகிறேம்மா, ஜிம்முக்கு போகிறேம்மா.
ஜிம்முக்கெல்லாம் போவேணாம். வாஷிங் மிஷின் கிட்ட ஒரு பக்கெட் துணியை துவச்சு துவச்சு வச்சிருக்கேன்.
ஆ, என்ன?
ஏதோ திடீர்னு ஒரு ஆமை சத்தம் கேட்டுச்சு. உன் பெரிய புள்ள தானே கத்துனா.
ஆமா, அங்கே பாரு. ஆமாம்மா, நீனா அவள் தான் தொலைச்சிருவோம் உன்னையம்மா.
நீ கிளத்தாம அவன் கொளத்தாம.
நீ என்ன கடல் ஆமையா?
நான் ஏ நான் குயினியா?
குயினு குயினு நீனா குட்டச்சி கொன்றுவேன் உன்னைய நான்.
கடல் கன்னி, கடல் கன்னி மாதிரி இருப்ப. சைட்ல பாரு.
கடல் பண்ணி வேணா சொல்லு, கண்ணின்னு சொல்லாத.
இப்ப உனக்கு என்னய்யா பிரச்சனை?
எனக்கு என்னம்மா வேணும்? ஒரு ஐநூறுரூவா பணம் குத்தினா நல்லா இருக்கும்.
எதுக்கு குடிக்க தானே?
இல்லை
ஆனா ஒன்பதே முக்கானா இப்ப கேப்ப. இப்பெல்லாம் பகல்லே கேட்க ஆரம்பிச்சுட்டேன்.
இல்லை
என்ன ஒன்பதே முக்கானா நீ தான் என் ரங்கம். இனிமே நம்ம சண்டையே போட வேணாம், ஒத்துமையா இருப்போம். இனிமே நான் மா நீ நாளையில இருந்து பார்க்காத அஜய் பாப்பான்னு இந்த மானங்கட்ட திருட்டு முண்டை காசு எடுத்து நீட்டிடுவேன்.
இதெல்லாம் ஆமா, அப்புறம் அப்படி கொஞ்சினா தானே நீ தர, இல்லாட்டி எங்கே தர?
ஐயோ குல்பி விற்கிது இருபது ரூபாய்க்கு.
அம்மா நல்லா வா, அஞ்சு பைசா காசு இல்லாம ஓட்ட கேட்டுட்டு இருக்கேன், குல்பி விற்கிது பல்பி விற்கிதுன்ட்டு.
நானே காசு தரேன் குல்பிக்காரன். அது கூப்பிடு. என்ன என் கரண்ட் இந்த ஒரு பாய்த்தாளன் எடுத்துட்டு வசத்தை அப்படி படுக்கிறேன்.
ஏம்மா நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், பாயத்தலை நேரத்துல வந்து படுக்கிறான் ரோட்ல. ஏம்மா இப்படி பண்ற நீனு?
ரோட்ல இல்லையா, ஏன் வீட்டுல?
என்னம்மா நீனு?
போய் எத்துருவா குடு குடுன்னு போயிட்டு செத்த நேரம் நீ விசிறி விட்டீன்னா அசந்துருவேன்.
ஆ உனக்கு விசிறி விடுறது, துவைச்சு தர்றது, காய வைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது எல்லாமே நான் தான் செய்கிறேன்.
பத்து நிமிஷம். என்னாடி தங்கம், நீ தாண்டி பாக்கணும். எனக்கு முடியாதல,
யாரு இதை தான் சொல்லிட்டு இருக்க, முடியாததை முடியாததன்ட்டு.
காலு தான் முடியாம போச்சு. இப்படி என்ன பண்ண, என் புள்ள வந்துருச்சு, போய் புட்டு அள்ளிக்குது செத்த போ.
ஆ
அந்த புள்ள பசி,
ஆ ஃபுட்டு இங்கே எனக்கே ஃபுட்டு இல்லாமல் அலையிறேன், நான் உன் பிள்ளைக்கு வேற போடுறேன் ஃபுட்டை.
புள்ள பாரு உன்னை தடவிக்கிட்டே இருக்கான் பாரு.
ஆ தலைவுறானா?
பசி வந்துருச்சு என் புள்ளைக்கு.
எனக்கு பசிக்குதுமா, வாமா சோத்து போடுத்தாம்மா.
போ ஆக்கி வச்சிருக்கேன் பாரு.
என்னம்மா என்ன சாப்பாடு?
இன்னைக்கு ரசம் உருளைக்கிழங்கு, நல்லா எண்ணெய் நிறைய ஊத்தி உருளைக்கிழங்கு வறுத்திருக்கேன்.
ஏம்மா ஜிம்முல மாசம் உருளைக்கிழங்கே திங்கக்கூடாதுன்னு சொல்லிக்க, நீ வாரத்துல ஏழு நாள் உருளைக்கிழங்கு மட்டும்தாம்மா தர.
யார் மாஸ்டரு? அவரை கூப்பிடு. என்ன அவர் இஷ்டத்துக்கு என்ன லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு? அவர் பேனா பென்சில் இருந்தா லிஸ்ட் போடுவாரா?
ஏம்மா நல்ல வேளை லிஸ்ட்டுன்னு சொன்னது மறந்துட்டேன்.
நீ சிக்கனை தின்னு.
ஏகப்பட்ட லிஸ்ட்டுங்கிற. காலையில பத்து முட்டையாம், பத்து முட்டையாம் அவிச்ச முட்டை.
காலையில நான் அதை பத்து நாள் காலையில வச்சு ஓட்டிடுவேன்.
மத்தியானம் வந்து அரை கிலோ சிக்கனை வந்து எண்ணெய் இல்லாம நல்லா கர கர கரன்னு வறு.
அரை கிலோ நான் என்னைக்கா வாங்கியிருக்கேன்? இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்குவேன்.
அதை தான் அது மிச்சம் மீதியை தருவாங்க, அதை தானே வாங்கி தின்னுட்டு இருக்கோம். எங்கேயுமா போயிட்டு மேல.
எப்போ அது எங்கேயும் போல, அம்மா கிட்ட வந்து படுத்துக்கிச்சேன்.
ஆ ஆ
தங்க குஞ்சுடி இது, அழகு மயிலுடி.
சரி வாமாம்மா வாமா, பசிக்குதுமா, சொல்ல வந்ததே மறந்து.
ம் எங்க சொல்லி தொலை. வேற என்ன நைட்டுக்கு?
அதான் நைட்டுக்கு ஆறு சப்பாத்தி அஞ்சு முட்டை.
ஆறு சப்பாத்தி, ஆறு சப்பாத்தி. இதுல டயட் மாதிரியே தெரியல, இல்லைன்னா மக்களே திங்கிற மாதிரி இருக்கு.
இதாவா திங்க சொன்னாரு.
எவருங்க எவருங்க ஜிம் மாஸ்டரு?
அங்க இருக்காரு அலை.
அவரே பாவம் பத்திரம் தத்தரமா இந்த இந்த படத்துல இருப்பாரு. வரும் ஆனா வராது, அந்த தாத்தா மாதிரி இருக்காது.
ஏம்மா யாரும் வரமாட்டேங்கிறாங்கம்மா, அதனால தான் இருக்கு.
அந்த மாதிரி ஜிம்மு தான் உன் கண்ணுல படும். யாரும் ஓடாத கடை.
மாசம் மூவாயிரம் ரூபா தான் கேட்டாரு.
மாசம் மூணாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நான் நல்லா சேர்த்து வச்சு வருஷத்துக்கு அரை பவுன் நகை எடுத்துருவேன்.
ஒன்று செய்யுமா, வாமா நீ வாமா, ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போலாமா.
எனக்கு என்ன, நான் ஏற்கனவே ஸ்லிம்மா சிரிக்கு சிரித்த மாதிரி இருக்கேன்.
ஏம்மா நம்ம கொடுத்தாதாம்மா அவருக்கு வாடகை கொடுக்க முடியுமா, வாவா.
அடிமட்டத்துல போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கோ. எப்ப திடீர் திடீர்னு ஒரு சவுண்டு கிராஸ் ஆகுது.
ஆ அது இது ஆமா, அது ஒரு இது.
நீ பெற்ற இன்பங்கள்.
சரி வாமாம்மா.
சரி போயா, என்னத்துக்குயா வெயிட் பேச்சு. உன் பாய் தர நிறுத்துவா. செத்து நேரம் இந்த மரத்து அடியில கண்ணசர்றேன். கரண் வந்தா உள்ள தூக்கி போட்டுக்கோ.
அட, என்ன உள்ளது வாமா.
கல்யாணம் ஆன புதுசுல நானும் உட்கார்ந்த இடத்துலலாம் தூங்கிடுவேன் தானே. நீ தானே தர தரன்னு இழுத்துட்டு போய் படுக்க வைப்ப.
ஆமா
அப்ப கூட தூக்கிட்டு போக மாட்டேல, அப்படியே கையை வச்சே இழுத்துட்டு போ.
ஆ ஒன் ஆஹா, அப்புறம் நீ இருக்கிற வெயிட்டுக்கு ஒன்று அப்படிதான் இருக்க முடியும் தரத்தரன்னு.
ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
சாப்பாடு வச்சவன் பக்கத்துல தூங்கிடுவேன்.
இப்ப எதுக்குமா அந்த துன்ப நேரத்தை ஞாபகப்படுத்துற, வாமா.
துன்பமா?
ஆ
ஏ ஏன் கல்யாணம் அதெல்லாம் ஒரு கதை. எங்க நம்ம லவ் ஸ்டோரிய ஒரு கதையா போடுவோமா?
போடலாம் வா. நம்ம லவ் ஸ்டோரி எதனா ஏற்கனவே கழுவி ஊத்துறாங்க, இது ஒன்று லவ் ஸ்டோரி வேற.
ஏ நெசமாயா போடுவோம்யா.
ம்
போட வேணுங்கிறவங்க வெயிட்டிங்னு மெசேஜ் போட சொல்லு கமெண்ட்ஸ்ல.
சரி ஓகே. ஆ லவ் ஸ்டோரி போடுறாங்க, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க வெயிட்டிங்னு வெயிட்டிங்னு.
கமெண்ட் வெயிட்டிங். ஜாலியா நம்மளோட வாழ்க்கை கதையை ஆரம்பிப்போமா?
ம் இப்போ நீ வரியா இல்லையா குட்டச்சி?
ம்
பசிக்குதுங்கிறேன்.
சரி வா பட்டு வாடி, என்னை பெத்தவரை சாப்பாடு தரேன்.
ம் ம்.
எங்க.